எதிர்வரக்கூடிய குரோதி வருஷம் வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு ஆயில நட்சத்திரத்தில் கடக ராசியில் புதன் தசையில் பிறக்கக்கூடிய இந்த மாதமானது என்றென்றும் மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? சிம்மம் என்றதை ஏற்றத்தை தரக்கூடியது. சிம்மத்தில் சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கிறான். அதனால் அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு சிம்ம ராசியில் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு எஸ்பெஷலி, ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் இருந்த குருவும் சூரியனும் பத்தாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். சூரியன் பத்தாம் வீட்டிற்கு வருவது ரிஷபராசிக்கு வருவது என்பது மேன்மையை தரக்கூடியது. அதனால் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இந்த ஒரு மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. சிம்மராசிக்காரில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் பிசினஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தை, அருமையான நல்ல லாபத்தை தரக்கூடிய மா மாதமாக இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்கால நமக்கு அமைந்திருக்கிறது. ஒன்று இரண்டு மூன்று நான்காம் வீடு, நான்காம் வீட்டை குருவினுடைய பார்வையில் இருப்பதால், சூரியனுடைய பார்வையில் இருப்பதால், அது செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால், அந்த செவ்வாய் ஏழு எட்டாம் எட்டாம் வீட்டில் ராகுவோடு இருந்தாலும் நமக்கு நிலம், வீடு, வாகனம் வாங்குபவர்களுக்கு, அதை பற்றி திங்க் பண்ணுபவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறார். யாராவது சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் போகணும் அல்லது இடம் மாறணும் அப்படின்னு நினைச்சாலே நிச்சயமாக அதற்கான முயற்சிகள் எடுங்கள். நிச்சயமாக அது நல்ல சந்தர்ப்பத்தை தரக்கூடியதாக, நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வைகாசி மாதம் சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு அமைந்திருக்கிறது. ஏழாம் வீட்டில் சனி இருந்தாலும் அந்த சனி நமக்கு உபதிரவத்தை தரமாட்டார். ஏன்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். சின்ன சின்ன சண்டைகளை தருவார். தம்பதிகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள இடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள் சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் அவைகள் எல்லாம் தவிடு பொடியாகக்கூடியதாக குருவனுடைய பார்வை அமைந்திருக்கிறது. குருவனுடைய பார்வை நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறது, ஆறாம் வீட்டில் இருக்கிறது. அதனால நிச்சயமாக நாம் அது மட்டும் இல்லாமல் குருவனுடைய பார்வை ஐந்தாம் பார்வை நம்முடைய இரண்டாம் வீட்டிற்கும் அமைந்திருக்கிறது, கன்னிராசிக்கு அமைந்திருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் கேது இரண்டாம் இடத்தில் புதனுடைய வீடு, புதன் லாபகரமான இடத்தில் இருக்கிறார். ஒன்பதிலே சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டு, அதனால் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே நாம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். பேசிக்காவே இந்த மாதம் நமக்கு அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டோம் என்பது நிச்சயமாக கூறலாம். வெளியில எங்கேயாவது போனாலும் ஒரு பிஸ்னஸ் டீல் சைன் பண்றதுன்னா கூட, அல்லது ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா சைன் பண்ணோன்னா கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து முடிவுகள் எடுத்து சைன் பண்ணிட்டு வந்தோம்னா மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி ஏழு எட்டாம் வீட்டில் ராகுவும் செவ்வாயும் அமைப்பதால் சில சில சங்கடங்கள் நமக்கு வரக்கூடியதாக, அதாவது உபாத உபாதைகளினால் செலவுகள் ஏற்படக்கூடியதாக. நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னு அப்ளிகேஷன் போட்டிருப்போம், அந்த டிலே ஆகிடும். சில பேர் வெளிநாடு போகணும்னு அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, அதனால கொஞ்சம் டிலே ஏற்படலாம். ஆனால் அந்த டிலே ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதம் தான் இருக்கும், கவலைப்படாதீர்கள். நிச்சயமாக அது நமக்கு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கும். அவசரப்பட வேண்டாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் தான் புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அந்த புதன் இங்கே அடுத்து ரிஷபத்துக்கு வரப்போறார். அதனால இதையெல்லாம் கணக்கில் உண்டு சின்ன சின்ன செலவு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆனாலும் நிச்சயமாக நமக்கு ஏற்றமும் மாற்றமும் தான் உண்டு. அது வந்து பிஸ்னஸுக்கு சில சந்தர்ப்பங்களை சொல்லுவாங்க, பதினஞ்சு பர்சன்ட் எதிர்பார்த்த இடத்துல சரி ஓகே பன்னெண்டு பர்சன்ட் வந்துதா தள்ளி விட்டுரு இன்னைக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்கள். ஏன்னா ரெண்டாயிரம் ரூபா வர வேண்டிய இடத்துல ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தாலும் அந்த பொருள் தேங்காது, பொருள் போயிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனையும் எண்ணத்தையும் கொடுத்து பிசினஸை நமக்கு ஊக்குவிப்பதற்காகத்தான் இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. சில தேக்கங்கள் தாக்கங்கள் இருந்தாலும் அவை நம்மை பாதிக்காத வண்ணம் கடவுளுடைய அருளும் நம்முடைய பெரியோருடைய ஆசியும் நம்முடைய தாய் தந்தனுடைய நட்பும் நண்பர்களுடைய உழைப்பும் தாய் தந்தைகள் ஆசியும் நிச்சயமாக நமக்கு உண்டு. சகோதர சகோதரர்கிட்ட எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும், நண்பர்கள் நமக்கு உதவுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.